ஜப்பான் என்கிற சின்ன நாடு அணுகுண்டு போட்டாங்க, சுனாமி வந்துச்சு, பூகம்பம் வந்துச்சு. ஆனாலும் இன்னைக்கு உலகம் முழுக்க அவங்க கெத்து காட்டுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அவங்க கிட்ட ஏதோ மேஜிக் இருக்கா? இல்ல நண்பா, அவங்க மூளைய டியூன் பண்ணி வச்சிருக்க விதம் அப்படி. நாம பண்ற தப்ப அங்கதான் திருத்திக்கிறாங்க. ஜப்பானியர்கள் ஃபாலோ பண்ற ஐந்து சின்ன பழக்கங்கள், ஆனா அதோட ரிசல்ட் சும்மா அதிர வைக்கும். இது சாதாரண விஷயம் இல்ல, உங்க வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போற சைக்காலஜி ரகசியங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்னு, கைசன், அதாவது தினமும் ஒரு சதவீதம் முன்னேற்றம். நம்ம என்ன பண்றோம்? ஜிம்முக்கு போன உடனே அர்னால்ட் ஆகணும், பிசினஸ் ஆரம்பிச்ச உடனே அம்பானி ஆகணும்னு நினைக்கிறோம். அது நடக்காதுன்னு தெரிஞ்ச உடனே சோர்ந்து போய் மூலையில உட்காந்துடுறோம். ஆனா ஜப்பான்ல அப்படி இல்ல. பெரிய மாற்றத்தை துரத்தாதீங்க. உங்க மூளையால தாங்கிக்க முடிஞ்ச ஒரு சின்ன ஸ்டெப், தினமும் ஒரு செங்கல் வச்சா போதும், ஒரு வருஷத்துல கோட்டை கட்டிடலாம். சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, நீங்க பண்ற சின்ன சின்ன முன்னேற்றம் உங்க மூளையில டோபமைன் சுரக்க வைக்குமாம். அதுதான் வெற்றியோட போதை. மலை அளவு டார்கெட் வச்சு பயப்படாதீங்க. கடுகு அளவு மாற்றத்தை இன்னைக்கு பண்ணுங்க. ரெண்டு, அவசரப்பட்டு ரியாக்ட் பண்ணாதீங்க. ஜப்பான்ல ஒரு பழக்கம் இருக்கு, அவங்க யோசிக்காம வாய் திறக்கவே மாட்டாங்க. நாம பிரச்சனை வந்தா உடனே கத்தி கூச்சல் போட்டு காரியத்தை கெடுத்துப்போம். ஆனா அவங்க அமைதியா கவனிப்பாங்க. நம்ம ஊர் பழமொழி கூட சொல்லுமே, ஆழக்கடல் அமைதியா இருக்கும்னு. அதுதான் மேட்டர். சைக்காலஜி படி இந்த மாதிரி நிதானமா இருக்கிறது உங்க எமோஷனல் கண்ட்ரோலை அதிகப்படுத்தும். சிங்கத்தை பார்த்திருக்கீங்களா? வேட்டையாடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ அமைதியா கவனிக்கும். அந்த மாதிரி உங்க மூளையை தெளிவா செயல்பட வைங்க, சும்மா சத்தம் போடாதீங்க. மூணு, Danshari, அதாவது தேவையற்ற குப்பையை தூக்கி எறியுங்க. இது சும்மா வீட்டை சுத்தம் பண்ற விஷயம் இல்ல பாஸ், இது உங்க மனசை சுத்தம் பண்ற டெக்னிக். உங்க ரூம்ல எவ்வளோ குப்பை இருக்கோ அவ்வளோ ஸ்ட்ரெஸ் உங்க மண்டைக்குள்ள இருக்கும்னு ஆய்வு சொல்லுது. கண்டதெல்லாம் வாங்கி குவித்து வைக்கிறது உங்க கவனத்தை சிதறடிக்கும். தேவையில்லாத பொருட்களை தூக்கி போடுங்க, அப்போதான் உங்க மூளைக்கு மூச்சு விட இடம் கிடைக்கும். உங்க சுத்து வட்டாரம் சுத்தமா இருந்தாதான் உங்க சிந்தனையும் சுத்தமா இருக்கும். நாலு, ஹரா ஹச்சிபு, வயிறு முட்டை சாப்பிடாதீங்க. ஜப்பான்ல ஒகினாவா தீவுல மக்கள் நூறு வயசுக்கு மேல வாழ்றாங்க. அவங்க ரகசியம் என்ன தெரியுமா? வயிறு எண்பது சதவீதம் நிறையும் போதே சாப்பாட்டை நிப்பாட்டிடுவாங்க. நாம என்ன பண்றோம்? பிரியாணி கிடைச்சா கழுத்து வரைக்கும் வெட்டுறோம். அப்புறம் எப்படி மூளை வேலை செய்யும்? சாப்பாட்டு மேல கண்ட்ரோல் வந்தா வாழ்க்கை மேல கண்ட்ரோல் வரும். உங்க உடம்புக்கு நீங்க அடிமை இல்ல, உங்க உடம்பு தான் உங்களுக்கு அடிமைங்கிறத இது புரிய வைக்கும். சோம்பேறித்தனத்தை விரட்ட இதுதான் ஒரே வழி. அஞ்சு, Shinrin-Yoku, அதாவது ஃபாரஸ்ட் பாத்திங். சும்மா காட்டுக்குள்ள நடக்கிறது. நாம சிட்டிக்குள்ள கான்கிரீட் ஜெயிலில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நம்மளை கொன்னுட்டு இருக்கு. ஜப்பான்ல அடிக்கடி இயற்கையை ரசிக்க டைம் ஒதுக்குவாங்க. சும்மா ஒரு பத்து நிமிஷம் மரங்களை செடிகளை வேடிக்கை பாருங்க. இது உங்க நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தும். ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ற காசை மிச்சம் பண்ணணும்னா இயற்கையோட கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுங்க. இந்த பழக்கங்கள் எல்லாம் பார்க்க சாதாரணமா தெரியலாம். ஆனா இதை ஃபாலோ பண்ணுனா உங்க மூளை, உங்க டிசிப்ளின், உங்க எனர்ஜி எல்லாமே வேற லெவலுக்கு மாறிடும். சின்ன பழக்கம்தான், ஆனா ரிசல்ட் பிரம்மாண்டமா இருக்கும். இனிமே நானும் சோம்பேறியா இருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை மாத்துவேன் அப்படிங்கிறத உறுதியா சொல்ல கமெண்ட்ல நான் ஜெயிப்பேன் அப்படின்னு டைப் பண்ணுங்க.